திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலை பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, மே மாத பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் பார்த்துட்டிங்கன்னா குரு பகவான் மே மாதம் ஒன்னாம் தேதி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி. குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் காலபுருஷனுக்கு தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துக்கு வரார். எல்லாருக்குமே ஓரளவு நல்லா இருக்கக்கூடிய பயிற்சியாக இருக்கும் அப்படிங்கிறதையும், இப்போ இந்த மே மாதம் அப்படிங்கிறது பாருங்க, சனி பகவான் நல்ல அதாவது நல்ல இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்சி வீட்டுல இருக்கார். அதே போல செவ்வாய் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு மைனஸாக இருந்தாலும் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு. அதே போல சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதினாலாம் தேதி வரைக்கும் உச்சத்துல இருக்கிறதுனாலையும் இந்த கிரக சேர்க்கை எல்லாமே சேர்ந்து நம்மளுடைய ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் முழு பலனாக நாம இந்த பதிவுல பார்க்கலாம். விருச்சிக ராசிக்குண்டான மே மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு உங்க ராசி அதிபதி பாருங்க, அஞ்சாம் வீட்டுக்கு வரார் செவ்வாய். அவர் தான் செவ்வாய். அப்ப அவர் ராகுவோட சேர்றார். பொதுவா ராசி அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப யோகம், அதிர்ஷ்டமான மாதம். ஜாதகத்துல என்ன சொல்லுவோம், அதிர்ஷ்டமான குழந்தைன்னு சொல்லுவோம். அப்ப இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டங்கள் பெறக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அப்ப அதுவே ராகுவோட சேர்ந்து இருக்கார். அப்ப ராகுவோட சேரும்பொழுது என்ன ஆகும், செவ்வாய் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் கோபம், பிடிவாத குணம் இதெல்லாமே கொடுத்தாலும் அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறப்போ ஷேர் மார்க்கெட், எம்எல்எம், சீட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதிகமான அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த மாதம் இது சார்ந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப அவரே ஆறாம் அதிபதியுமாகி ராகுவோட நிற்கிறதுனாலயோ கொஞ்சம் கடன், வம்பு வழக்குகள், திடீர் கோபம் வர்றது, திடீர் உடல்நிலையில ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஆகிறது, மருத்துவ செலவுகள் வர்றது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு இரண்டு மற்றும் அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு ஏழாம் வீட்டுல இருக்கார். பாருங்க, இந்த மே ஒன்னாம் தேதி குரு நேரா உங்க ராசியை பார்க்கிறார். குரு யார் உங்களுக்கு ரெண்டுன்னு சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்கு, பொருளாதாரம் இதெல்லாம் சொல்லக்கூடியவர். அப்போ அவரே அஞ்சு அஞ்சுனா யாரு? குழந்தைகள், உங்களுடைய அதிர்ஷ்டங்கள், குடும்ப ஒற்றுமை, குலதெய்வம், இத்தனை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய குரு உங்க ராசியை பார்க்கிறார். அப்ப இந்த குரு பயிற்சியில இது எல்லாமே உங்களுக்கு சாதகமா வரும். நல்ல அதிர்ஷ்டம், பயன்படுத்திக்கோங்க. இந்த வருடம் பண வரவு நிறைய இருக்கு. தொழில் தொழில் ரீதியாக, குடும்பம் ரீதியாக, குடும்ப அதிர்ஷ்டங்கள் ரீதியாக எல்லாமே இந்த விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய யோகம். ஏன்னா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி வேற நடந்துட்டு இருக்கு இல்லையா? அப்ப நாலாம் இடத்துல சனி இருந்தா தாயினால பிரச்சனை, தாய்க்கு ஒரு பிரச்சனை, அதே போல வண்டி வாகனங்கள் பிரச்சனைகள், இதெல்லாமே உங்களுக்கு போயிட்டு இருக்கும். இப்போ வீடு, மனை, சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே விருச்சிகத்துக்கு ஓடிட்டு இருக்கணும், ஓடிட்டு இருக்கும். அப்போ இந்த குரு நேரா பார்க்கும் பொழுது இதற்கு ஒரு நல்ல தீர்வுங்கிறது நிச்சயமா இந்த வருடம் கிடைக்கும். குரு பயிற்சிக்கு அப்புறமே ஒன்னாம் தேதிக்கு மேல.
அடுத்து பாருங்க, உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் ஆறாம் வீட்டுல மறைஞ்சிருக்கார் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும். ஏழாம் அதிபதி ஆறுல மறைஞ்சதுன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், திருமணம் தாமதமாகிறது, வியாபாரத்துல ஒரு செழிப்பு இல்லாம இருக்கிறது, அதே போல பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா கொஞ்சம் பிரச்சனைகளாக இருக்கிறது, இதெல்லாமே நடக்கும். அப்ப அடுத்தது அவரு ஏழாம் வீட்டுக்கு வருவார். அப்ப அவரும் குருவோட சேருவார். அப்ப என்ன ஆகும், இது எல்லாமே உங்களுக்கு சாதகமா வரும். திருமண வரன் தேடி வரும், கணவன் மனைவிகள் ஒரு அந்யூன்யங்கள் ஏற்படும். ஏன்னா சுக்கிரன் அந்த இடத்துல ஆட்சி பெறுகிறார். அப்ப குருவோட சேரும் பொழுது கணவனை மன கணவர் மனைவியும் மனைவி கணவரை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல வரன், நீங்க எதிர்பார்த்த வரன் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், பண வரவு, இதெல்லாமே நிச்சயமாக கிடைக்கும். அப்ப அவரே பனிரெண்டாம் அதிபதி ஆகிறதுனால குடும்பத்தோட சேர்ந்து சுற்றுலா போறது, தீர்த்த யாத்திரை போறது, இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான விஷயங்கள் எல்லாமே இந்த மே மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு மேல நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து உங்களுடைய ராசிக்கு பாருங்க, எட்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன். இந்த புதன் வந்து நீசமாகிறார். பொதுவாக எட்டாம் அதிபதி நீசமானா வம்பு வழக்குகள் கொஞ்சம் குறையும், பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும், கொஞ்சம் கண்டங்கள் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அப்ப அவரே பதினொன்றாம் அதிபதி ஆகிறாரே, அப்ப அவர் நீசமாகும் போது பெரிய லாபத்தை நீங்க எதிர்பார்த்திருக்க முடியாது பத்தாம் தேதி வரைக்கும். அப்ப பத்தாம் தேதிக்கு மேல பாருங்க, ஆறாவது வீட்டுக்கு வராரு. நீசமாகறத விட ஆறாவது வீட்டுக்கு மறையிறது பெரிய பாதிப்பை கொடுக்காது. அப்ப பதினொன்றாம் அதிபதி ஆறாம் வீட்டுக்கு வரும் பொழுது கொஞ்சம் கடன் அடைப்பதற்குண்டான லாபத்தை கொடுப்பார். பண வரவு வரும். லோன் ஏதாவது புதுசா வாங்கலான்ட்டு இருக்கீங்க, பேங்க் லோன் கிடைக்குமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் பத்தாம் தேதிக்கு மேல கொஞ்சம் மூவ் பண்ணுங்க, நிச்சயமா கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் இடங்கிறது நம்ம கடன் நோய் வம்பு மட்டும் சொல்லக்கூடாது. உத்தியோகம், உங்களுடைய வேலை வாய்ப்பு ஆறாம் இடம் தான். அப்ப பதினொன்றாம் அதிபதி ஆறுக்கு வரும் பொழுது நீங்க எதிர்பார்த்த லாபத்தோட கிடைப்பதற்குண்டான ஒரு நல்ல வேலையா கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. ஒரு பக்கம் வேலை செய்யறீங்க, பிடிக்கல, இடமாற்றம் பண்ணலாம்னு நினைக்கிறீங்கன்னா பத்தாம் தேதிக்கு மேல பண்ணுங்க, நிச்சயமா கிடைப்பதற்குண்டான நீங்க எதிர்பார்த்த லாபத்தோட கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. இப்போ இது எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த விருச்சிக ராசிக்கு குரு வந்ததுக்கு அப்புறமே கொஞ்சம் சப்போர்ட் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. இந்த மாதம் பாருங்க, எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமா இருக்கு. சுப கிரகங்கள் உங்க ராசியை பார்க்கிறாங்க. மிகுந்த யோக காலங்களாக இருக்கும், பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது எல்லாமே உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருடிகளே சரணம்.